ஹாய் காய்ஸ், அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னும் போது ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விரதம் இருப்போம். சாமி இதுக்கு, அம்மன் கோயில் இதுக்கு, அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நைட்டே பட்டாணி ஊற போட்டிருந்தேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பருப்பை வந்து தனியாக பருப்பை வந்து திரும்ப வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது பருப்பு ரசம் பட்டாணி குருமா தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சாம்பார் வைக்கலாம், பருப்பு ரசம் பட்டாணி குருமா வைக்கலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணிக்கு மசாலா வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கசகசம், வத்தல் ஒரு 4-5 வத்தல் போட்டுட்டு சும்மா 2-3 சில் தேங்காய் சில்லு இருக்குது பார்த்தீங்களா, போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதை நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சாதம் வந்துட்டு சொல்லிட்டு சாதத்தை வடிச்சிட்டு அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அங்கிட்டு பருப்பு வெந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது சின்ன வெங்காயம் நல்லா நெருக்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பருப்பு எடுத்தோடனே ஒரு பவுலில் மாற்றிட்டு அப்புறம் கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு கருவேப்பிலை வத்தல் கொஞ்சம் நிறையா போட்டுங்க, ஏன்னா அப்போ தான் வந்து பருப்புக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டீங்க அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும் அந்த வாசனை எதுவுமேவும். அண்ட் நெக்ஸ்ட் அதே கடாயில் வந்து ஆயில் இது பண்ணிவிட்டு கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுட்டு பட்டாணிக்கு நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணியை வந்து நான் போட்டுட்டு அந்த மசாலா நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, வத்தல் ஜீரகம் எல்லாம் அதையுமே மிக்ஸ் பண்ணி அதை கொதிய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரசத்துக்கு ஒரு 3 தக்காளி, கொஞ்சோண்டு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற வச்சு அரைச்சி கரைச்சிக்கிட்டாச்சு. கொஞ்சமாக மல்லிச்செடி போட்டு உட கரைச்சிட்டு அப்புறம் வெள்ளைப்பூடு, ஜீரகம், கொஞ்சம் மல்லித்தூள், மிளகு இதெல்லாம் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா அப்புறமா கொஞ்சம் மல்லிச்செடி கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டு அப்புறமா அதே பருப்பு வச்சு வேக வச்ச குக்கர்லேயும் எண்ணெய் இதெல்லாம் கடுகு உளுந்தம் பருப்பு வத்தல் அரைச்சி வச்ச விழுது எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி பெருங்காய பொடி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே இறக்கணும்னா நல்லா செம்மையான ரசம் சூப்பராக இருக்கும். ஆனால் கொதிக்க விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சா.